என்னது, இவ்வளோ பெரிய நம்பரை டேபிள் யூஸ் பண்ணாமல் மல்டிபிள் பண்ணிடலாமா? ஆமாங்க, ஈஸியாக மல்டிப்ளை பண்ணிடலாம். அந்த மெத்தடை கற்றுக்கலாமா? நம்பர் ஆஃப் நைன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஃபோர் நைன்ஸ் இருக்கு. இங்கே நம்பர் ஆஃப் டிஜிட்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. டூ டிஜிட் தான் இருக்கு. அந்த டிஜிட்ஸை நம்ம ஈக்குவல் பண்ணுறதுக்காக இந்த எயிட்டி நைனுக்கு முன்னாடி ரெண்டு ஜீரோ போட போகிறோம். கண்டிப்பாக பின்னாடி போடக்கூடாதுங்க, முன்னாடி தான் போடணும். இப்போ zero zero eight nine. So அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள், இதுலேருந்து மைனஸ் ஒன்னை சப்ராக்ட் பண்ணுறங்க. ஆன்சர் என்ன வரும் பாருங்க, ஜீரோ ஜீரோ எயிட் எயிட்டுன்னு வந்துடும். அடுத்தது முதல் நம்பரோட எதை ஆட் பண்ண நைன் வரும் பாருங்க, நைன். ஜீரோவோட எதை ஆட் பண்ண நைன் வரும்? நைன். எயிட்டோட எதை ஆட் பண்ண நைன் வரும்? ஒன். இந்த எயிட்டோட எதை ஆட் பண்ண நைன் வரும்? ஒன். அப்போ answer double eight double nine double one. So இதே மாதிரி உங்களுக்கான கேள்வி six fifty five into nine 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 nine. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.